கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். ஏகதந்தாய தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமதன்னோ அந்தி பரசோதயா. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல தோஷங்களும் நிவர்த்தி அடைந்து, சகல தோஷங்களும் நிவர்த்தி அடைந்து நல்ல ஒரு வாழ்க்கை, சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை, வெற்றி உங்களுக்கு, வெற்றியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க வேண்டும். வெற்றி உங்களுக்கு. இன்று பார்க்க போவது அக்டோபர் மாத பலன்கள். அதிரடி யோகத்தை ஏற்படுத்த போகின்ற அதிரடி யோகத்தை ஏற்படுத்த போகின்ற ஒரு அக்டோபர் மாத பலன்கள். 4 கிரக மாற்றங்கள், 4 கிரக பயிற்சிகள், 4 திக்குகளிலும் இருந்து, 4 திசைகளிலும் இருந்து, நாலா பக்கமும் இருந்து நல்லதொரு யோகத்தை வழங்குகின்ற 4 கிரக மாற்றங்கள், 4 கிரக பயிற்சிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை வழங்கப் போகின்றது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான யோக அமைப்புகள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான யோக அமைப்புகள். சிறந்ததோர் எதிர்பார்ப்பு, உலகத்தை தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு கிரக அமைப்பு, உலகத்தையே தலைகீழாக மாற்றக்கூடிய கிரக அமைப்பு ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறந்த யோகத்தை ஏற்படுத்த போகின்ற ஒரு சிறந்த மாதம் அக்டோபர் மாதம் என்பது. அதாவது புரட்டாசி 15 நாட்களும், புரட்டாசி 15 முதல் ஐப்பசி 14 வரை காலப்புருஷ தத்துவப்படி காலப்புருஷனுக்கு 6ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய அந்த கன்னி ராசியில் 15 நாட்கள் சூரியன் இதற்கு கதாநாயகன். ஒவ்வொரு மாத பலன்களை நாம் பார்க்கும் பொழுது அதற்குரிய கதாநாயகன் கிரகத்தின் தலைவன், எல்லா கிரகங்களுக்கும் தலைவன் கதாநாயகன், நவநாயகத்தின் அதிபன். அப்படிப்பட்ட சூரியனாகப்பட்டவன் மிகவும் சிறந்த ஒவ்வொரு மனித வாழ்க்கையும் எப்படிப்பட்ட யோகத்தை வழங்கப் போகிறார் என்பதை அவரை மையமாக வைத்து இந்த புரட்டாசி மாதம் 15 நாட்கள், 15 டு புரட்டாசி 15லிருந்து புரட்டாசி 31 வரை, ஆக ஐப்பசியில் ஒரு 15 நாட்கள். ஆக புரட்டாசி என்பது ரணம், ரோகம், துன்பம், தொழில் இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக இழப்பு, இடம் மாற்றம், இதை ஏற்படுத்துவது புரட்டாசி மாதம். ஆக வேலை இழந்தவருக்கு உத்தியோகம் கொடுப்பது ஐப்பசி மாதம். புரிஞ்சுட்டீங்களா? திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பது, பேசி முடிப்பது, வெளிநாட்டு யோகத்தை ஏற்படுத்துவது இந்த ஐப்பசி மாதம். ஆக இடமாற்றத்தை கொடுத்து நல்ல உத்தியோகத்தை தரக்கூடிய, போதும் இப்போ அந்த கம்பெனியில் வேலை பார்த்தது போதும், வேற கம்பெனிக்கு போவோம். எப்போ பார்த்தாலும் இவன் பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான் மேலதிகாரி, இந்த மேனேஜர்கிட்ட வேலை பார்க்க முடியாது, மனுஷனாவே இவன்கிட்ட போனா போதும், இந்த கம்பெனிலேருந்து போனா போதும், நமக்கு இருக்க திறமைக்கு இவன்கிட்ட வேலை பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய புரட்டாசி மாதம், நல்ல உத்தியோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் இடமான ஐப்பசி மாதம். புதன் வாக்குவாதங்களையும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியவன், சுக்கிரன் மன திருப்தியோடு உத்தியோகத்தை தரக்கூடியவன். ஆகவே இந்த இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனையாகக்கூடிய யோகம். அவ பரிவர்த்தனை என்றால் நிச்சயமாக இதெல்லாம் நடக்கும். சிறப்பாக இந்த கிரக அமைப்புகள், 4 கிரக அமைப்புகள், 4 கிரக மாற்றங்கள், இதை பற்றி இப்ப அற்புதமாக தெளிவாக, அதாவது 1/10/2025 புதன் துளாராசிக்கு மாறுகிறார். 8/10/2025 குருவினுடைய பெயர்ச்சி, குட்டி பெயர்ச்சி, குருவினுடைய குட்டி பயிற்சி, கொட்டி கொடுக்கும் பயிற்சி. அடுத்து 10/10/2025 சுக்கிர பெயர்ச்சி. 27/10/2025 செவ்வாய் பெயர்ச்சி. இப்படி 4 கிரகங்கள் 4 திக்குகளிலிருந்து 4 திசைகளிலிருந்து அற்புதமான யோகங்களை வழங்கப் போகின்றது. அதை பற்றி அந்த கிரகங்கள் எப்படியெல்லாம் எந்தெந்த இடங்களில் அமர்ந்து என்னென்ன யோகங்களை உங்களுக்கு என்னென்ன காரகத்துவ அடிப்படையில் என்னென்ன காரகத்துவ அடிப்படையில் என்னென்ன கிரக வலிமையோடு பார்த்தவன் நின்றவன் பார்த்து பலன் சொல்லும் அற்புதமான கிரக அமைப்புகளோடு உங்களுக்கு தெளிவான முறையில் ஆதாரப்பூர்வ கிரக அமைப்புகளை சிறப்பான விளக்கத்துடன் உங்களுக்கு தந்து இந்த அக்டோபர் மாத பலன்களை நாம் தொடங்குவோம் எல்லா ராசிக்கும். சரிங்களா? ஆக இது ஒரு பொதுவான பலன் நேர்களே, பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ சோதனைகள், வேதனைகள்லாம் இருக்கும். அதை கீழே உள்ள நம்பரை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். கல்யாணம் முடியாமல் இருக்கு, இல்லைன்னா கல்யாணம் முடிய மாட்டேங்குது, என்னடா வேலை கிடைக்க மாட்டேங்குது, தொழில் ஏன் இப்படி மோசமாக போகுது, ஏன் இவ்வளோ கடனுக்கு மேலே கடன் ஆகுது, ஏன் கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு குழந்தை இல்லாமல் இருக்கு, 4 பேர் மூஞ்சியில் முழிக்க முடியல, நல்லது கெட்டதில் கலந்துக்க முடியல, இப்படியெல்லாம் வேதனைகள் இருந்தால் கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக நல்லது நடந்தே தீரும். பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். இப்ப எல்லா ராசிக்குமே அக்டோபர் மாத பலன்களை சிறப்பாக 4 கிரக பெயர்ச்சியினுடைய மாற்றங்களை பார்ப்போம். அக்டோபர் மாத பலன்கள் மேச ராசினியர்களை உங்களுக்கான அக்டோபர் மாத பலன்கள் 1/10/2025 முதல் 31/10/2025 வரை இருக்கக்கூடிய ஒரு அக்டோபர் மாத பலன்கள். புரட்டாசி 15 வரை, ஐப்பசி 14 வரை அற்புதமான தெய்வீக மாதங்கள். பல விழாக்கள் கொண்டாட இருக்கிறோம். தெய்வீக விழாக்கள், நவராத்திரி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, தீபாவளி பண்டிகை என அனைத்தும் கொண்டாடப்படுகின்ற ஒரு சிறந்த மாதங்கள். இந்த மாதங்களில் செல்வங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள் சிறப்பாக ஏற்படுகின்ற ஒரு அற்புதமான யோகம், புதையல் போன்ற யோகம் மேசராசிக்கு உறுதியாக உண்டு. புதையல் போன்ற யோகம். ஏனென்றால் 1/10/2025 அன்றே உங்களுக்கு தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவன் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் கன்னிராசியில் இரண்டுக்குரியவன் ஆறாம் இடத்தில் அமர்ந்து அந்த 6ஆம் இடத்துக்குரியவன் துளாராசியில் அமர்ந்திருக்கிறார். புதன் வீட்டில், அதாவது கன்னி புதன் வீட்டில் சுக்கிரனும், துளாராசி சுக்கிரன் வீட்டில் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் அமைந்து இந்த மாதம், இந்த அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கும் போதே பரிவர்த்தனை யோகோடு, பணம் தரும் யோகமோடு, பதவி தரும் யோகமோடு, பலவித முன்னேற்றங்கள், நல்ல ஆணையிடும் அதிகாரம், உத்தியோகம், பண வருமானம், முன்னேற்றம் அனைத்தும் தருகின்ற ஒரு சிறப்பு யோகத்தோடு பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அப்ப ஏற்கனவே உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது 1/10/2025 அன்று இந்த அக்டோபர் மாதம் தொடங்குகிறது. மேசராசினர்களே, உங்களுக்கு ஒரு வார காலம், இந்த ஒரு வார காலத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகின்றது. உங்கள் யோகங்கள் அப்படிப்பட்ட யோகங்களாக அமையப் போகிறது. ஆக முதலில் இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு உச்சம் பெறுகிறார். கடகராசி உச்சம் பெற்று பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு சிறந்த காலம் 8/10/2025. 1/10/2025 1/10/2025 அந்த மாதம் தொடங்குகிறது. அந்த ஒரு வாரம் சென்ற பிறகு உங்களுக்கு 8/10/2025 அன்று குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து, அதாவது உங்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு பயிற்சி அடைகிறார். உச்ச பயிற்சி, அதிச்சார குரு பயிற்சி. அப்ப இது கிட்டத்தட்ட ஒரு 3.5 மாதங்கள். அந்த 3.5 மாதங்கள் அப்ப 20ஆம் தேதி உங்களுக்கு தீபாவளி கொண்டாடப்படுகிறோம். 20/10. அப்ப என்ன செய்து உங்களுக்கு சரியான நேரத்தில் பணம், பணம், பதவி யோகம், பண யோகம், செல்வ யோகம், புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பல செல்வங்களை கொட்டி தருகின்ற ஒரு யோகமாக, எனக்கு அதுக்கு பணம் பத்தலை இதுக்கு பணம் பத்தலைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் மாறி போதுமான அளவுக்கு எனக்கு பணம் காசு கிடைச்சிருச்சுன்னு சொல்லக்கூடிய யோகத்தை தருகின்ற உங்களுக்கு பாக்கியாதிபதி, ஒரு திரியோணாதிபதி ஒரு கேந்திரத்துக்கு உச்சம் பெறுகின்ற நிலை. கேந்திரத்துக்கு வந்தாலும் அதனால உச்சம். மேலும் வர்க்கோத்தமம், எத்தனை சிறப்பு அம்சங்கள் பாருங்க. வர்க்கோத்தமம், வர்க்கோத்தமம் என்பது ஒரு சிறப்பு அம்சம். ராசியில அம்சம் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய வர்க்கோத்தமம். உச்சம் நான்காம் இடத்தில் உச்சம் குரு. வர்க்கோத்தமம் என்பது அடுத்த போல். அடுத்து திரிகோணாதிபதி ஒன்பதாம் காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் அதிபதி, காலபுருஷ தத்துவப்படியும் ஒன்பதாம் அதிபதி, உங்கள் ராசிக்கும் ஒன்பதாம் அதிபதி, 12ஆம் என்பது புதையல் எடுக்கக்கூடிய யோகம். 12ஆம் இடம் சாதாரண இடம் கிடையாது. வீட்டில் கட்டில் மெத்தை, பஞ்சு மெத்தை, அப்படியே ஊஞ்சல், பட்டு துணி, பட்டு பீதாம்பரம், ஆடை ஆபரணத்தோடு அந்த 12ஆம் வந்து அப்படி சுகபோக வாழ்வு அனுபவிக்கக்கூடியவர். அதுதான் அந்த இடத்த அயன சயன போக சுகம் சொன்னாங்க. எல்லா போகங்களையும் அயன சயன எல்லா போகங்களையும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடம் தான் 12ஆம் இடம். அப்படிப்பட்ட 9, 12க்குரிய குரு பகவான் சும்மா அப்படி வரோம், காசு வந்தால் சந்தோஷம் கிடைக்கும், காசு பணம் வந்தால் தான் அதை கொடுக்க போறாரு குரு பகவான். காசு பணம் எப்படி வரப்போகுது? செய்கிற தொழிலில் விருத்தி, பார்க்குற உத்தியோகத்தில் உயர்வு, ஒவ்வொருவரும் அவரவர் செய்கின்ற தொழில் மேன்மை பெறுதல், வருமானத்தை அதிகப்படுத்துவது, திடீர் யோகத்தை ஏற்படுத்துவது, திடீர் செல்வத்தை ஏற்படுத்துவது, திடீர் உயர்வை ஏற்படுத்துவது, ஆச்சரியமான பலன்கள் வந்து சேருவது, இதெல்லாம் நடக்க போறது, உறுதியாக நடக்க போறது, அதில் மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? சரி, அடுத்தது வந்து உங்களுக்கு சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்திருக்காரு இல்லையா, அவர் வந்து என்ன செய்யுது, 10/10/2025, 10/10/2025 வந்து அதை பரிவர்த்தனை யோகம்னு சொல்லிட்டேன் பார்த்தீங்களா. சுக்கிரன் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துலையும் புதனாகப்பட்டவன் 7ஆம் இடத்துல. இது பரிவர்த்தனை யோகம். புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். ஆக இந்த 6ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால், உங்களுக்கு 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் இருப்பதால், ஏன்னா 6ஆம் இடம் நினைக்க பரிவர்த்தனை யோகம் மாறுதில்ல. அப்படி மாறும்போது தனகாரகன் ஒரு 6ஆம் இடத்தில் பரிவர்த்தனையோடு இருக்கும் பொழுது வருமானங்கள், முன்னேற்றங்கள், பதவி யோகங்கள், தொழில் யோகங்கள், வியாபார விருத்திகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்தது இந்த காலங்களில் உங்களுக்கு ஒரு செவ்வாய், அதாவது உங்களுக்கு 1 8க்குரிய காலச்சக்கர விதிப்படி 1 8க்குரிய செவ்வாய், 1 8க்குரிய செவ்வாய் வலிமை அடைந்தால் மிகப்பெரிய யோகம், அரசனுக்கு நிகராக வாழலாம். அரச போக வாழ்வு. 1 8க்குரிய காலச்சக்கர விதிப்படி காலபுருஷனுக்கு 1 8க்குரியவன் ஆட்சி பெற்று குருவால் பார்க்கப்படும் பொழுது, உச்சம் பெற்று குருவால் பார்க்கப்படும் பொழுது அரசனை போல் வாழலாம். எங்கெங்க எங்களுக்கு அப்ப அந்த அளவுக்கு இல்லைனாலும் செல்வ யோகம் நிச்சயமாக உண்டு. பூமி யோகம், சொத்து யோகம், பதவி யோகம், செல்வ யோகம் நிச்சயமாக உண்டு.
கிரகங்கள் சேர்க்கை இந்த அளவுக்கு இருந்தால் இந்த அளவுக்கு உயர்வு, ஒரு மனிதன் உயர்வு அடைவான், ஒரு அரசனை போல் வாழ்வான், செல்வத்தில் உயர்ந்திருப்பான், பதவியில் உயர்ந்திருப்பான் என்று அந்த விதிகள் சொல்லப்படுகின்றன, சாஸ்திர விதிகள். நிச்சயமாக உயர்வு உண்டு. புரிஞ்சுட்டீங்களா? செல்வத்தில் உயரலாம், பூமியில் உயர், சொத்துக்கள் பெறுவதில் உயரலாம், பதவியில் உயரலாம். அதெல்லாம் மாற்றமே இல்லை, எந்தவித மாற்றமே இல்லை. இது இந்த கிரக மாற்றங்கள் நல்லா கவனிக்குங்க. மேசராசிக்கு 2ஆம் அதிபதி உங்களுக்கு ஆறாம் அதிபதியோடு பரிவர்த்தனை ஆகிறார். 3 6க்கு பரிவர்த்தனையாக ஒரு யோகம். குரு பகவான் பாக்கியாதிபதியாக இருந்து அவர் நான்காம் இடம் வந்து சொத்து சுகம், கல்வி யோகம், தொழில் முன்னேற்றம். நான்காம் இடம் என்னென்ன? கல்வி சுகம், தன சுகம், சொத்து சுகம், வாகன சுகம், ஆண் பெண் சுகம், ஆண் பெண் சுகம், சுகஸ்தானம். அத்தனை சுகங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு இடம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக கேந்திரம், நான்காம் இடம் கேந்திரம். கேந்திரம் மட்டும் இல்லை, என்ன கேந்திரம்? சுகஸ்தானம். அப்ப என்னென்ன சுகங்கள் கிடைக்கும் அந்த சொல்ல பார்த்தீங்களா? கல்வி சுகம், தன சுகம், சொத்து சுகம், வாகன சுகம், மற்றபடி வந்து உறவுகள் முன்னாடி, உறவுகள் மத்தியில், அதாவது உறவுகள் மத்தியில் பெருமையோடு வாழ்வது, செய்கின்ற தொழில் மேன்மை பெறுவது, இத்தனை யோகங்களும் சிறப்பாக அமைய போகுது. அதில் மாற்றமே இல்லை. உங்கள் உயர்வை யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு வர வேண்டிய செல்வத்தை நிராகரிக்க முடியாது. புரிஞ்சுட்டீங்களா? உங்கள் வாழ்க்கை உயரப்போவது உறுதி. இது பொது பலன். இது 180% பேருக்கு அப்படி நடக்கும். ஒரு சில பேருக்கு ஒரு 30, 20%, 30% பேருக்கு ஏதாவது நடக்காம போகலாம். காரணம், உங்கள் ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள், பாவ கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்தால், அதுவும் குருவுக்கு முக்கியமாக ஒரு பகை கிரகம் சம்பந்தப்பட்டது உங்கள் ஜாதகத்தில் அதற்கான திசை நடந்தால் இந்த பலன்கள் தடப்படும். அப்ப அதை எப்படி சரி பண்றது? அப்ப எங்களுக்கு எப்பங்க நல்லது நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை பிரம்மன் எழுதியிருப்பார். உங்களுக்கும் நிவர்த்தி இப்பதான் ஆகும் அப்படின்றத பிரம்மன் எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.